ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த bigboss கேம் முடிஞ்சு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அது கூட பார்த்தீங்கன்னா அந்த bigboss கேம் முடிஞ்ச உடனே வந்துட்டு அந்த bigboss வீட்டுக்குள்ளே அங்கே ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே உள்ளே போயிட்டு பயங்கர ஃபன்னு, எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் bigboss கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே திரும்ப அந்த வீட்டுக்கு போய் அங்கே இருக்கிற டெக்னீஷியன்ஸோட நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய பேர் கேட்ட ஒரே விஷயம், விஜே அர்ச்சனாவோட ஃபோட்டோவும் வரல, வீடியோவும் வரல, என்னங்க அப்படின்னா இதோ வந்திருக்கு. பட் ஒரு சில பேர் வந்துட்டு இதுதான் வந்து அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டைமில் எடுத்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது உண்மையான வீடியோ கிடையாது, செலிப்ரேஷன் வீடியோ கிடையாது. வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா அங்கே இருக்கிற டெக்னீஷியன்ஸோட எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம RJ பிராவோ பயங்கர ஃபன்னாக செம்ம என்ஜாய் பண்ணியிருக்காப்புல. செம்ம ஃபன்னு, செம்ம டான்ஸு அதெல்லாம் வந்து பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணு, அப்புறம் vijay varma, Vinusha, Poornima, அதுக்கப்புறம் Ananya, மாயா, மணி, Raveena எல்லாருமே வந்துட்டு செம்ம ஃபன்னு என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க. இதில் எல்லாருமே இருக்காங்க. பட் ஒரு சில பேர் தவிர்த்து அவங்களும் வந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா Pradeep, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Bava chelladurai. எனக்கு தெரிஞ்ச இந்த ரியல் கேம் சேஞ்சர் நம்ம தினேஷ்க்கு கொடுத்துருந்தாங்க. அந்த கேம் சேஞ்சர் அவார்டை வந்துட்டு நம்ம Bava chelladurai தான் கொடுத்துருக்கணும். ஏன்னா Bava chelladurai ரெண்டாவது வாரம் வாலண்டியராக வெளியே போகாமல் இருந்தது தான் கண்டிப்பாக மாயா தான் போயிருப்பாங்க. அப்பயே கேம் வந்து வேறு மாதிரி போயிருக்கும். பட் என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் Akshaya, அதுக்கப்புறம் நம்ம Vichithra எல்லாருமே வந்துட்டு சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. செம்ம மாசாக இருக்குது. இதுக்கப்புறம் அந்த bigboss வீட்டுக்கு யாருமே ரீஎன்ட்ரி கொடுக்கவே முடியாது. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது ஒரு பிரளயமே ஏற்பட்டுச்சு. ஸோ உங்களுக்கு இந்த bigboss கேம் ஷோவில் யாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், யாரோட டைஹார்ட் ஃபேன் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யாரெல்லாம் bigboss சீசன் 7 மிஸ் பண்ணுறீங்க, யாரெல்லாம் bigboss 8க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.